சுக்கிரன் மே பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று எட்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் மணிக்கு ரிஷப ராசிக்கு மாறுகிறார். இந்த சிறப்பு கட்டுரையில் ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி பற்றி மட்டுமே விவாதிக்கப் போகிறோம். பெண் கிரகமான சுக்கிரன் மற்றும் அது மக்களின் வாழ்க்கையில் என்ன விளைவை ஏற்படுத்தும், இந்த காலகட்டத்தில் உங்கள் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றிய தகவல்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். ஜோதிடத்தில் சுக்கிரன் வலுவான காதல் வாழ்க்கை மற்றும் வாழ்க்கையில் அனைத்து திருப்தி அடைய முழுமையான ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதை அடைவதற்கு இன்றியமையாததாக கருதப்படுகிறது. அவர்களின் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவான நிலையில் உள்ளவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அடைகிறார்கள். உயர் வெற்றியுடன் அத்தகைய மக்கள் தங்கள் வாழ்க்கையில் அனைத்து நேர்மறையான முடிவுகளையும் அடைகிறார்கள். ராகு, கேது மற்றும் செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சுக்கிரன் இருந்தால் அது மக்களின் உறவை கெடுக்கும். அப்படிப்பட்டவர்கள் பல போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் இரண்டாவது வீட்டிற்கு மாறுகிறார். உங்கள் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் விஷயங்களில் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதில் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்காது. நீங்கள் உங்கள் வேலையில் சில பிரச்சனைகள் மற்றும் அழுத்தங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் இந்த நேரம் உங்களுக்கு குறைந்த லாபத்தை கொண்டுவரும் மற்றும் நஷ்டத்தையும் சந்திக்க நேரிடும். ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நிறைய வாக்குவாதங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் தொடர்பான நோய் தொற்றுகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் முதல் வீட்டிற்கு மாறுவார். உங்களுக்கு அதிக வேலை அழுத்தத்தையும் மேலதிகாரிகளிடமிருந்து தடைகளையும் தரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லாபமோ நஷ்டமோ இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் சேமிப்பிற்கான வாய்ப்பு மிதமானதாக இருக்கும். அதாவது நீங்கள் சராசரியாக ஒரு தொகையை மட்டுமே சேமிக்க முடியும். ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் கண்வலி, தொண்டை தொற்று போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் நுழைவார். ஆன்மீக விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவதுடன் ஆன்மீக விஷயங்களிலும் ஈடுபடும் நிலை ஏற்படும். இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் ஆன்மீக நோக்கங்களுக்காக ஒரு பயணத்தையும் மேற்கொள்ளலாம்.
இந்த நேரத்தில் நீங்கள் அனைத்து நன்மைகளையும் பெற முடியாத நிலையில் இருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் முழுமையான திருப்தியை பெற முடியாது. வணிக முன்னணியை பற்றி பேசுகையில் நீங்கள் புதிய வணிக தொடர்புகளை இழக்க நேரிடலாம் மற்றும் இதனால் நஷ்டம் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செலவுகள் மற்றும் லாபம் இரண்டையும் ஏற்க வேண்டும். ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சில கசப்பை ஏற்படுத்தக்கூடும். மிதுன ராசிக்காரர்கள் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் சில சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மற்றும் குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக சாத்தியமாகும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்கள் நான்காம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் நுழைவார். ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் மற்றும் நல்ல பலன்களை தரும். உத்தியோகத்தில் அங்கீகாரம் மற்றும் வெகுமதிகளை பெறுவீர்கள். நீங்கள் வணிகத்துறையுடன் இணைந்திருந்தால் நீங்கள் வணிகத்தில் நல்ல வெற்றியை மற்றும் அதிக லாபத்தை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பெரும் பணத்தை பயன்படுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் மனைவியுடன் சரியான ஒருங்கிணைப்பை பராமரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இது உங்களுக்குள் இருக்கும் சரியான உற்சாகம் காரணமாக இருக்கலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது பத்தாம் வீட்டில் நுழைவார். ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் தொழிலில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும். மேலதிகாரி மற்றும் கீழ் பணிபுரிபவர்களிடமிருந்தும் சில மனக்கசப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வியாபாரத்துறையில் ஈடுபட்டால் லாபமும் சில சமயங்களில் நஷ்டமும் வரலாம். இந்த நேரத்தில் நிதி இழப்பு ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது மற்றும் இது உங்கள் கவனக்குறைவால் நிகழ வாய்ப்புள்ளது. உங்கள் வாழ்க்கை துணையுடனான உங்கள் உறவில் ஈர்ப்பை பேணுவதில் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையே தொடர்பின்மை ஏற்படலாம். நீங்கள் தொண்டை வலியால் பாதிக்கப்படுவீர்கள் மற்றும் செரிமான பிரச்சனைகளும் இருக்கலாம். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறது. இந்த நேரத்தில் உங்கள் தொழில் தொடர்பான உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதில் வெற்றி பெறுவீர்கள். ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்களுக்கு அதிக லாபத்தை வழங்கும். தொழில் பங்குதாரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நீங்கள் நல்ல பணம் சம்பாதிப்பதற்கும் பணத்தை சேமிப்பதற்கும் வலுவான நிலையில் இருப்பதைக் காணலாம். அவுட்சோர்சிங் மூலம் அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகளையும் பெறலாம். உங்கள் மனைவியுடன் சுமூகமான உறவை பேணுவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மனைவியிடமிருந்து நல்ல ஆதரவை பெறுவீர்கள்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய உடல்நல பிரச்சினைகள் ஏற்படாது. மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் எட்டாம் வீட்டில் நுழைவர். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் மற்றும் வேலையில் கூட மாறலாம். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது வணிகத்தில் வெற்றியை அடைய உதவும் மற்றும் குறைந்த அளவிலான லாபத்தை பெறவும் வாய்ப்புள்ளது. நீங்கள் வேலையிலிருந்து குறைந்த பணத்தை பெறப்போகிறீர்கள். இருப்பினும் வெளிநாட்டு மூலங்களிலிருந்து அதிக பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக நட்பான உறவை பேண முடியாது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக நட்பான உறவை பேண முடியாது. உங்களுக்கு பெரிய உடல்நல பிரச்சினைகள் இருக்காது. இருப்பினும் நீங்கள் கண் தொடர்பான உடல்நல பிரச்சினைகள் மற்றும் எரிச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படலாம். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சின் போது உங்களின் ஏழாவது வீட்டில்தான் நுழைவார். உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல பலன்களைத் தரும். தற்போதைய வேலை உங்களுக்கு ஏற்றது என்பதை நிரூபிக்கும் மற்றும் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது அதிர்ஷ்டம், லாபம் போன்றவற்றின் அடிப்படையில் வணிகத்தில் நல்ல வெற்றியைத் தரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் இருந்து நல்ல நிதி பலன்களை பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல மற்றும் சாதகமான உறவை பேணுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். சீரான உணவு காரணமாக உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியும் சிறப்பாக இருக்கும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆறாவது மற்றும் பதினொன்றாவது வீட்டில் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஆறாம் வீட்டில் நுழைக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் குறைவான திருப்தி மற்றும் மிதமான முன்னேற்றம் கிடைக்கும். குறைந்த முடிவுகள் மற்றும் உங்கள் வேலையில் திருப்தி இல்லாததால் உங்கள் வேலையை மாற்ற முடிவு செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு லாபத்தின் அடிப்படையில் மிதமான வெற்றியை தரும். ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நீங்கள் மிதமான நிதி ஆதாயங்களையும் அதிக செலவுகளையும் பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் வாக்குவாதங்கள் போன்றவற்றை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் தோல் எரிச்சல் மற்றும் தொண்டை நோய் தொற்றால் பாதிக்கப்படுவீர்கள். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்து மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஐந்தாம் வீட்டில் நுழைவார். நீங்கள் வேலையில் அதிக விழிப்புணர்வுடன் தோன்றுவீர்கள் மற்றும் நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நீங்கள் அதிகமாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும்.
நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் உங்களின் பணி நடை மற்றும் செயல்பாடுகளால் நீங்கள் பயனடைவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகளும் உங்களுக்கு திறக்கப்படலாம். நீங்கள் அதிக பணம் பெற வாய்ப்புள்ளது மற்றும் இந்த காலகட்டத்தில் இருக்கும் நல்ல அதிர்ஷ்ட காரணி காரணமாக இது சாத்தியமாகும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நெருக்கத்தையும் இனிமையையும் பராமரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நான்காம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் நான்காம் வீட்டில் நுழைவார். இந்த பெயர்ச்சியால் இதயம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இது தவிர நீங்கள் உங்கள் வீட்டிற்கு பணம் செலவழிப்பதைக் காணலாம். உங்கள் வேலையில் வெற்றியும் செழிப்பும் கிடைக்கும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்களுக்கு அதிக வெற்றியையும் அதிக லாபத்தையும் வழங்கும். நீங்கள் அதிக பணத்தை குவிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாழ்வில் சேமிப்பிற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவை பேணுவதில் நீங்கள் மகிழ்ச்சியைக் காண்பீர்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள் மற்றும் உங்களில் இருக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியின் காரணமாக சாத்தியமாகும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது மூன்றாவது வீட்டில் நுழைவார். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வளர்ச்சியில் தடைகள் போன்ற கலவையான பலன்களை சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் வேலை மற்றும் திருப்தியின்மை காரணமாக பல தடைகளை சந்திக்க நேரிடலாம். உங்கள் சக ஊழியர்களுடனான உறவிலும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் அதில் அதிக லாபம் கிடைக்காமல் போகலாம். நீங்கள் அதிக ஆபத்துக்களை எடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு நஷ்டத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில சமயங்களில் அது திடீரென்று இருக்கும். அத்தகைய இழப்புகள் உங்களுக்கு ஏமாற்றத்தை அளிக்கும். ரிஷப ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியைக் காண முடியாது. மேலும் உங்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் எரிச்சல் ஆகியவற்றால் பாதிக்கப்படலாம்.